வணக்கம் செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஏப்ரல் பத்து புதன்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு வானிலை அமைப்பு உயரழுத்தம் இருக்கிறது உயரழுத்தம் விலகினாலும் வெப்பக்காற்றை வடகடலோர மாவட்டங்கள் வழியாக வட உள் மாவட்டங்களுக்கு அனுப்பி வருகிறது டெல்டா மாவட்டங்கள் மற்றும் அதற்கு தெற்கேற்கூடிய மாவட்டங்களுக்கு கிழக்கு காற்றும் உயரத்த காற்றும் இணைந்து மத்திய மாவட்டங்களிலேயும் தென் மாவட்டங்களில் கிழக்கு காற்றும் நுழைகிறது இதற்கு காரணம் நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலில் வளிமண்டல சுழற்சி தாழ்வு சுழற்சி ஏற்பட்டிருக்கிறது இந்த தாழ்வு சுழற்சியானது இலங்கைக்கு நெருக்கமாக தெற்கு வந்து வரக்கூடிய பனிரெண்டாம் தேதி வெள்ளிக்கிழமை இலங்கைக்கு மிக நெருக்கமாக வந்து பதிமூன்று பதினான்கு தேதிகளில் குமரிக்கடலுக்கு தெற்கு குமரிக்கடலின் தெற்கு புறமாக அது மேற்கு நோக்கி நகரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது ஆக கோடையில் காற்று சுழற்சி வரப்போகிறது தென் மாவட்டங்களுக்கு வெப்ப சலனத்துடன் கூடிய காற்று காற்றுச்சுழற்சி இடிமழை வட மாவட்டங்களில் உயரப்போகும் வெப்பநிலை மத்திய மாவட்டங்களில் எப்படி இருக்கும் தென் மாவட்டங்களுக்கு வெப்பமும் மழையும் எப்படி இருக்கும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கு வெப்பமும் மழையும் எப்படி இருக்கும் என்பதை பார்ப்போம் இன்றைய வெப்பத்தை பொறுத்த வரைக்கும் வடகடலோரம் வழியாக நுழையும் உயரெழுத்த காற்று கடலோர மாவட்டங்களாம் திருவள்ளூர் மற்றும் சென்னை செங்கல்பட்டு விழுப்புரம் புதுச்சேரி கடலூர் வழியாக உள்ளே நுழைந்து வட உள் மாவட்டங்கள் வெப்பநிலையை இன்றைக்கு உயர்த்தப் போகிறது திருச்சி அதாவது கடந்த சில நாட்களாக ஈரோடு மாவட்டத்திற்கு அதிக வெப்பத்தை கொடுத்தது சேலம் அடுத்தபடியாகவும் கரூர் பருவத்தையும் இருந்தது நேற்றைக்கு வெப்பநிலையை பார்த்தீங்கன்னா திருப்பத்தூர் மாவட்டத்திற்கு அதிக வெப்பத்தை நம்பர் ஒன் இடத்தை பிடித்தது நூற்றி ஏழு டிகிரி இன்றைய வெப்பத்தை பொறுத்த வரைக்கும் வேலூர் திருப்பத்தூர் மற்றும் சேலம் திருச்சி போன்ற பகுதிகளெலாம் முப்பத் அதாவது வேலூர் மற்றும் திருத்தணி திருப்பத்தூர் இதெல்லாம் நேற்று போலவே நூற்றி ஏழு டிகிரி நூற்றி ஆறு டிகிரியே எட்டும் திருச்சி மற்றும் சேலம் நாமக்கல் இந்த பகுதி எல்லாமே நூறு டிகிரிக்கு மேலேயே இருக்கும் கோயம்புத்தூர் நூறு டிகிரிக்கு நெருக்கமாக இருக்கும் தென் மாவட்டங்கள் மற்றும் தென் உள் மாவட்டங்களில் நூறு டிகிரிக்கு உள்ளாக நூறு டிகிரியை ஒட்டி இருக்கும் தென் கடலோரம் நூறு டிகிரிக்கு கீழே இருக்கும் வடகடலோரம் நூறு டிகிரிக்கு நெருக்கமாக இருக்கும் என்வர நூறு டிகிரியை தொடாது ஆக இன்றைக்கு வெப்பநிலை நம்பர் ஒன் இடத்தை பிடிக்கும் இடம் திருப்பத்தூர் வேலூர் திருத்தணி மற்றும் பெரம்பலூர் திருச்சி உள்ளிட்ட இந்த வட உள் மாவட்டங்களில் அமையும் ஈரோடும் கரூர் பரமத்தியும் நாமக்கல் சேலம் உள்ளிட்ட பகுதிகளெலாம் நூறு டிகிரிக்கு மேலே இருந்தாலும் நேற்று முன்தினம் இருந்த அளவை விட நேற்று குறைந்திருந்தது இன்றைக்கு நேற்றைய வெப்பநிலையோ அல்லது நேற்றை விட சிறு புள்ளிகள் கூடுதல் குறைவாக சிறு புள்ளிகள் குறைவாகவோ அல்லது நேற்றைய அளவே இருக்கும் ஆனால் அதுவே தாக்குப்பிடிக்க முடியாது தான் நூறு டிகிரிக்கு மேல் நூற்றி நாலு டிகிரி இருக்கிறது அதுவே கொஞ்சம் கூடுதல் வெப்பம்தான் இருந்தாலும் இந்த வெப்பநிலை வரக்கூடிய நாட்களிலே தென் மாவட்டங்களுக்கும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கும் சற்று குறைந்து வடகடலோரம் வட மாவட்டங்களுக்கு சற்று அதிகரித்தும் காணப்படும் காரணம் நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலில் உருவாகி இருக்கக்கூடிய சுழ காற்று சுழற்சியானது இலங்கைக்கு தெற்கு புறமாக பனிரெண்டாம் தேதி வந்து அமைய இருக்கிறது இந்த அமைப்பு கிழக்கு காற்றை தமிழ்நாட்டின் தென் மாவட்டங்கள்லேயும் டெல்டா மாவட்டங்களின் தெற்கு பகுதியிலையும் வந்து குவிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது இதன் காரணமாக வரக்கூடிய தேதி நாளை இரவே தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளுக்கு இன்றைக்கு பார்த்தீங்கன்னா பத்தாம் தேதி தென் மாவட்ட கடலோரப் பகுதிகளில் தூரலோ அல்லது கருமேக மூட்டங்களோ காணப்படும் கடும் கருமேகமோ ஒரு சில இடங்களில் தூறலையும் கொடுக்கும் இன்றைக்கு காலை இன்றைக்கூட ஒரு பெரிய அளவிலே மழை எதிர்பார்க்க முடியாது இன்றைய மழை கேரளாவில் எதிர்பார்க்கலாம் ஆனால் நாளை பதினோராம் தேதி தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளுக்கு கனமழை காத்திருக்கிறது இடிமழை காத்திருக்கிறது தேதி ரம்ஜான் தினத்தில் இரவிலே ரம்ஜான் தினத்தன்று இரவிலே நாளை இரவிலே தென்மாவட்டங்களின் மாவட்டங்களின் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதி கன்னியாகுமரி திருநெல்வேலி தென்காசி விருதுநகர் மற்றும் அதனை ஒட்டியுள்ள தெற்கு கேரளா பகுதி நல்ல மழைப்பொழிவை நாளை இரவே எதிர்பார்க்கலாம் பிறகு பொழுது விடிந்ததும் அதாவது பதினோராம் தேதி நள்ளிரவுக்கு பின் பனிரெண்டாம் தேதி அதிகாலை கன்னியாகுமரி மாவட்டத்தின் ஒட்டுமொத்த பகுதி தூத்துக்குடி மாவட்டத்தின் ஒட்டுமொத்த பகுதி திருநெல்வேலி மாவட்டத்தின் ஒட்டுமொத்த பகுதி தென்காசி மாவட்டம் விருதுநகர் ராமநாதபுரம் மற்றும் மதுரை தேனி ராமநாதபுரத்தின் உள்பகுதி புதுக்கோட்டை புதுக்கோட்டை மாவட்டத்தின் கடலோரம் உறுதியாக உள்ளே வாய்ப்பு இருக்கிறது சிவகங்கை சிவகங்கை மாவட்டத்தோட கிழக்கு பகுதி உறுதியாக வட கிழ வடமேற்கு பகுதி வாய்ப்பு இருக்கிறது ஆக சிவகங்கை புதுக்கோட்டை உள்பகுதிக்கு வாய்ப்பு இருக்கிறது ஆனால் கண்டிப்பாக புதுக்கோட்டை கடலோரம் ராமநாதபுரம் ஒட்டுமொத்த பகுதி விருதுநகரின் ஒட்டுமொத்த பகுதி மதுரையின் தெற்கு பகுதி தேனியின் தெற்கு பகுதி பெரும்பாலான பகுதிகள் விருதுநகரின் ஒட்டுமொத்த பகுதி தென்காசி திருநெல்வேலி கன்னியாகுமரி தூத்துக்குடி ஆகிய மாவட்டங்களின் ஒட்டுமொத்த பகுதிகளையும் பரவலாக கூடுதல் பரப்பிலே ஏனென்றால் வருவது காற்று சுழற்சி சுழற்சியோடு இணைந்த வெப்ப சிலண்டு இடிமடைப்படிவை கொடுக்கப் போகிறது பனிரெண்டாம் தேதி அதிகாலை காலை நேரத்தில் அதாவது வெள்ளிக்கிழமை அதிகாலை காலை நேரத்தில் மாவட்டங்களுக்கும் வில் வியாழக்கிழமை இரவு தென் மாவட்ட மேற்குத் தொடர்ச்சி மலைக்கும் கொடுக்க போகிறது அதே நேரத்தில் பனிரெண்டாம் தேதி வெள்ளிக்கிழமை அதிகாலை அல்லது காலை நேரத்தில் டெல்டா மாவட்டங்களின் தெற்கு பகுதி அதாவது தலைஞாயிறு ஒன்றியம் மற்றும் வேதாரண்யம் ஒன்றிய பகுதி திருத்துறைப்பூண்டி ஒன்றிய பகுதி முத்துப்பேட்டை ஒன்றிய பகுதி கோட்டூர் ஒன்றியம் மன்னார்குடி ஒன்றியத்தின் தெற்கு பகுதிகள் மேலும் முத்துப்பேட்டை மதுக்கூர் அதேபோல் பேராவுரணி சேதுபாவ சத்திரம் உரத்த நாடு போன்ற பகுதிகளுக்கும் வடுவூர் வரைக்கும் உள்ளே தஞ்சாவூருக்கு கூட எட்டிப்பிடிக்கும் அளவிற்கு கண்டிப்பாக வேதாரண்யம் முத்துப்பேட்டை பகுதிக்கு லேசான அல்லது மிதமான மழை ஏப்ரல் பனிரெண்டு வெள்ளிக்கிழமை அதிகாலையோ அல்லது காலையோ மதியத்திற்குள் கிடைக்கும் ஆக தொடக்கம்தான் ஆம் தேதி மழை பொழிவு ஒரு மூன்று நாட்களுக்கு டெல்டா மாவட்டங்களுக்கும் டெல்டா அதாவது டெல்டா மாவட்டங்களின் தெற்கு பகுதிக்கும் படிப்படியாக தெற்கே செல்ல செல்ல தென் மாவட்டங்களுக்கும் தென் மாவட்ட கடலோரப் பகுதி தென் மாவட்டங்களின் உள்பகுதி தென் மாவட்ட மேற்குத் தொடர்ச்சி மலைப்பகுதி என்று அந்த பன்னிரெண்டாம் தேதியில் ஆங்காங்கே கொடுக்கும் மழை பதிமூன்றாம் தேதி தென் மாவட்ட மேற்குத் தொடர்ச்சி மலையை ஒட்டியுள்ள சற்று வடக்கு பகுதி பதிமூன்றாம் தேதி அதாவது கொடைக்கனல் மலைப்பகுதி பதிமூன்றாம் தேதியே நீலகிரி வரைக்கும் கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது நீலகிரி மாவட்டத்தின் மேற்கு பகுதி கோயம்புத்தூர் மாவட்ட பதிமூன்றாம் தேதி சனிக்கிழமை கோயம்புத்தூர் மாவட்ட மேற்கு பகுதி வால்பாறை உள்ளிட்ட பகுதிகளுக்கு நல்ல மதிப்பொழிவை தெரிகிறது மேலும் திருப்பூர் மாவட்டத்தோட தெற்கு பகுதி உடுமலைப்பேட்டைக்கு தெற்கே உள்ள பகுதிகள் மானப்பட்டி மற்றும் திருமூர்த்தி அமராவதி நகர் அமராவதி மற்றும் மறையூர் பகுதி மூணாறு பகுதி அப்படியே பார்த்தீங்கன்னா கேரளாவில் இருக்கக்கூடிய தேனி மாவட்டத்தின் மேற்கு பகுதியில் இருக்கக்கூடிய கேரள பகுதியாம் ஏலக்காய் சாகுபடி பகுதி இடுக்கி அணைக்கட்டு பகுதி பம்பை பகுதி சபரிமலை பகுதி அப்படியே பார்த்தீங்கன்னா முல்லை பெரியார் அணைக்கட்டு பகுதி தேக்கடி பகுதி போன்ற பகுதிகளுக்கெல்லாம் நல்ல மழைப்படிவு வரக்கூடிய பதிமூன்றாம் தேதி தெரிகிறது பனிரெண்டாம் தேதி இரவு பதிமூன்றாம் தேதி இரவெல்லாம் மேற்குத் தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கு சற்று கூடுதல் பரப்பிலே பனி பனிரெண்டாம் அதாவது பதினோராந்தேதி இரவு தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை பனிரெண்டாம் தேதி இரவு ஒட்டுமொத்த மேற்குத் தொடர்ச்சி மலைப்பகுதி பதிமூன்றாம் தேதி மேற்கு மாவட்டங்களுக்கே வாய்ப்பு அந்த மழை படிவு பொள்ளாச்சி மற்றும் உடுமலைப்பேட்டை உள்ளிட்ட பாலக்காட்டு கணவாய் பகுதி கோயமுத்தூர் மாநகரம் உள்ளிட்ட பகுதிகள் பதிமூன்றாம் தேதி பதினான்காம் தேதி வாக்கில் பதிமூன்று ஒருவேளை ஒதுக்கினால் பதினான்காம் தேதி கோயமுத்தூர் வடக்கு மேட்டுப்பாளையம் உள்ளிட்ட பகுதிகள் ஈரோடு மாவட்டத்தின் வடக்கு பகுதி அதாவது ஈரோடு மாவட்டத்துக்கு பரவலாகவே பதினாலு பதினைந்து குள் பதினாலு பதினைந்து குள் கொஞ்சம் தாமதம் ஏற்படும் பன்னிரெண்டாம் தேதி தென் மாவட்டங்களுக்கு பதிமூன்றாம் தேதி மேற்கு தொடர்ச்சி மலையோட பகுதிகளுக்கு பதினான்காம் தேதி மேற்கு தொடர்ச்சி மலைக்கு சற்று உள்ளே பதினைந்தாம் தேதி வாக்கில் பதினைந்து குள் ஈரோடு மற்றும் திருப்பூர் மாவட்டத்தின் வடக்கு பகுதி அவினாசி திருப்பூர் உள்ளிட்ட பகுதிகள் ஒட்டுமொத்த ஈரோடு மாவட்ட பகுதி மேலும் பதினைந்தாம் தேதி கர்நாடக எல்லையோர கிருஷ்ணகிரி மாவட்டம் கர்நாடக எல்லையோர தருமபுரி மாவட்டம் மற்றும் சேலம் மாவட்டத்துடன் மேட்டூர் கொளத்தூர் பகுதிகள் மேலும் நாமக்கல் சேலம் மாவட்டத்தின் காவிரி கரையோர பகுதிகள் கரூர் மாவட்டத்தின் மேற்கு ஓரம் திருப்பூர் மாவட்ட எல்லை ஓரம் கரூர் மாவட்ட எல்லையோரம் மற்றும் திண்டுக்கல் மாவட்டத்தோட திருப்பூர் மாவட்ட எல்லையோரம் மற்றும் இந்த பகுதிகளுக்கெல்லாம் மழை வாய்ப்பு இருக்கிறது கொடைக்கனல் மலைப்பகுதிகளுக்கு கண்டிப்பாக பதிமூன்று பதினாலு பதினைந்து தேதிகளில் இடியுடன் கூடிய மழை இருக்கும் மதுரை மாநகருக்கு வரக்கூடிய ப பன்னிரெண்டாம் தேதி மழைப்பொடிவே எதிர்பார்க்கலாம் பதிமூன்றாம் தேதி கண்டிப்பாக மதுரை மதுரைக்கும் வடக்கே திருச்சி மாவட்டத்தின் தெற்கு பகுதி வரைக்கும் மணப்பாறைக்கு தெற்கே புதுக்கோட்டை மாவட்டத்தின் உள்பகுதி பதிமூன்று பதினாலு தேதிகளிலே கிடைக்கும் டெல்டா மாவட்டங்களின் வடக்கு பகுதிக்கு கூட லேசான மழைப்பொடிவு பதிமூன்று பதினாலாம் தேதி கிடைக்கும் ஆக வரக்கூடிய காற்று சுழற்சி பன்னிரெண்டாம் தேதி இலங்கைக்கு தெற்கு புறமாகவும் பதிமூன்றாம் தேதி குமரிக்கடல் பகுதிகளுக்கும் பதினாலு பதினைந்து தேதிகளில் அது மாலத்தீவு லட்சத்தீவு இடைப்பட்ட பகுதிக்கும் செல்லும் புதிய காற்று சுழற்சியும் பின்தொடர்ந்து வந்து தேர்தலுக்கு முந்தைய நாள் அல்லது தேர்தல் நாள் வரைக்கும் வெப்பசலன இடிமழைப்பொழிவை காற்று சுழற்சியுடன் இணைந்து கொடுக்கும் இந்த வ சுற்றின் வரக்கூடிய தேர்தலுக்கு முன் வரக்கூடிய இந்த சுற்றின் மழைப்பொழிவு இரண்டு காற்று சுழற்சிகளால் கீழடுக்கு சுழற்சிகளால் வெப்ப சலனத்துடன் இணைந்து அமையும் இதில் குறிப்பாக ஆம் தேதி தென் மாவட்டங்களுக்கு ஒரு சிறப்பான மடையும் பதிமூன்றாம் தேதி தென் மாவட்டங்களுக்கும் மேற்கு மாவட்டங்களுக்கும் பதினான்காம் தேதி தென் மாவட்டங்கள் மேற்கு மாவட்டங்கள் மற்றும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கும் பதினைந்தாம் தேதி கேரள எல்லையோர கர்நாடக எல்லையோர மற்றும் மேற்கு மாவட்டங்களுக்கும் கொடுக்கும் பதினாறு பதினேழு பதினெட்டு பத்தொன்பது தேதிகளில் மேற்கு மாவட்டங்கள் மற்றும் மத்திய உள் மாவட்டங்களில் ஆங்காங்கே ஆங்காங்கே இடியுடன் கூடிய வெப்ப சரண மாலை இரவு மழைப்பொழிவை கொடுக்கும் இந்த நாளில் மழை பொழிவு கொடுத்தாலும் பொதுவாக வெப்பம் என்பது குறைந்திருந்தாலும் வியர்வைக்கும் புழுக்கத்திற்கும் பஞ்சம் இருக்காது வெப்பம் என்ன தென் மாவட்டங்களில் சற்று சில புள்ளிகள் நூறு டிகிரிக்கு மேலே சென்றது நூறு டிகிரியை ஒட்டியோ அல்லது நூறு டிகிரிக்கு நெருக்கமாகவோ இருக்கும் அதாவது தொண்ணூற்றி எட்டுக்கு மேலே இருக்கும் அதே நேரத்தில் கோயம்புத்தூர் உள்ளிட்ட பாலக்காட்டு கடவாய் பகுதியில் இருக்கக்கூடிய மாவட்டங்களில் நூறு டிகிரிக்கு நெருக்கமாகவே இருக்கும் சேலம் நாமக்கல் கரூர் திருச்சி மற்றும் வடமா உள் மாவட்டங்களாம் திருப்பத்தூர் வேலூர் ராணிப்பேட்டை திருவண்ணாமலை தருமபுரி கிருஷ்ணகிரி கிருஷ்ணகிரி தருமபுரி மாவட்டத்தில் கிழக்கு பகுதி மற்றும் கள்ளக்குறிச்சி மற்றும் கடலூர் மாவட்டத்தின் உள்பகுதி பெரம்பலூர் அரியலூர் இந்த மாவட்டங்களுக்கு தேர்தலுக்கு முந்தைய சில நாட்கள் கடும் வெயிலையும் கொடுக்கும் ஆங்காங்கே மாலை இடிமழைப்படிவையும் கொடுக்கும் ஆனால் பரப்பில் குறைந்திருக்கும் பரவலான மழை தென் மாவட்டங்களுக்கும் மேற்கு மாவட்டங்களுக்கும் தெற்கு டெல்டாவிற்கு தெற்கே தெற்கு டெல்டாவும் தெற்கு டெல்டாவிற்கு தெற்கையும் ஆனால் தெற்கு டெல்டாவிலே குறைவாக இருக்கும் தெற்கே போக போக கூடுதலாக இருக்கும் அதைவிட தென்மேற்கே கூடுதலாக இருக்கும் மேற்கையும் இருக்கும் கர்நாடக எல்லையோரம் தேர்தல் நெருங்கும்னா பதினாலு பதினைந்து தேதிகளிலே இருக்கும் வட உள் மாவட்டங்களில் மேற்கு பகுதியில் இருக்கும் ஆனால் வட கடலோரமாக வட உள் கடலோரத்தை ஒட்டியுள்ள வட உள் மாவட்டங்களுக்கு மேகமூட்டத்துடன் கூடிய வானிலையும் கடும் வெப்பமும் இருக்கும் வரக்கூடிய தேர்தலுக்கு முந்தைய நாட்களிலே அதிகம் வெப்பம் அனுபவிக்கக்கூடிய மாவட்டம் எதுன்னு பார்த்தீங்கன்னா திருப்பத்தூர் வேலூர் மற்றும் திருவள்ளூர் மாவட்டத்தோட மேற்கு பகுதி திருத்தணி பகுதி மற்றும் காஞ்சிபுரம் மாவட்ட பகுதி கள்ளக்குறிச்சி மற்றும் திருவண்ணாமலை மாவட்ட பகுதி கடலூர் மாவட்டத்தின் மேற்கு பகுதி சேலம் மாவட்டத்தின் கிழக்கு பகுதி பெரம்பலூர் மாவட்டத்தின் பகுதிகள் நாமக்கல் மாவட்டத்தின் கிழக்கு பகுதி நாமக்கல் மாவட்டத்தின் மேற்கு மற்றும் சேலம் மாவட்டத்தின் மேற்கு பகுதியும் இருக்கும் ஆனால் கடந்த வாரம் அனுபவித்தை விட சற்று குறைவாக நூற்றி ஏழு என்பது நூற்றி நான்காக இருக்கும் புரியுதுங்களா ஆகவே ஆனால் வெப்பம் குறைய வாய்ப்பில்லை சில மாவட்டங்கள் மழையே கொடுத்தாலும் வெப்பம் குறைந்தாலும் வெளிச்சம் குறைந்தாலும் சூடு குறைந்தாலும் புழுக்கத்திற்கும் வியர்வைக்கும் பஞ்சம் இருக்காது என்பதுதான் இந்த ஆய்வறிக்கை வரக்கூடிய மழை சில நாட்களிலே இடி கூடுதலாக இருக்கும் முதலிலே வரக்கூடியது காற்று சுழற்சி மழைப்பொடிவாக இருந்தாலும் இடியுடன் கூடிய கா கா வெப்ப செல்லும் மழை என்பதனால இடியுடன் கூடிய மழைப்பொடிவாகத்தான் இருக்கும் கண்டிப்பாக இடி மின்னல் கூடுதலாக இருக்கும் இந்த சுற்றின் இடி மின்னல் மழைப்பொடிவை விட இத்தேர்தலுக்கு பின் வரக்கூடிய மழைப்பொழிவிலே இடிமின்னல் கூடுதலாக இருக்கும் மே மாதம் வரக்கூடிய மழையிலையும் இடிமின்னல் கூடுதலாக இருக்கும் அது தொடர்பான நீண்டகால வானிலைக்கு சமர்ப்பிக்கிறேன் இணைந்திருந்து பார்த்து பயன்பெற அன்போடு கேட்டுக்கொள்கிறேன் நன்றி